என் குழந்தை இல்லை, பணத்துக்காக கல்யாணம் பண்ணேன், வருத்தப்படும் ரெடின் கிங்ஸ்லியின் மனைவி. வாங்க இன்னைக்கு என்னன்னு போய் பார்க்கலாம். சின்னத்திரை சீரியல் நடிகையாக இருந்து கடந்த ஆண்டு காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் தான் நடிகை சங்கீதா. 2 ஆண்டுகளாக காத்திருந்து சங்கீதா கடந்த ஆண்டு சாதாரண முறையில் மைசூரில் ரெடின் கிங்ஸ்லியை மணந்தார். 46 வயதில் நடிகையை கரம் பிடித்த ரெடின் கிங்ஸ்லி பலர் இணையத்தில் விமர்சித்து வந்த நிலையில் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருவரும் ரொமான்ஸ் செய்து இணையத்தில் புகைப்படங்கள், வீடியோக்கள் பகிர்ந்துள்ளனர். இணையத்தில் ஆக்டிவாக இருந்து சில பதிவுகளை பகிர்ந்து வரும் நடிகை சங்கீதா சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் வதந்தி செய்திகள் குறித்து தன் மனநிலை எப்படி இருக்கும் என்று பகிர்ந்துள்ளார். எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு செய்திகள் போட்டார்கள். அது என் சகோதரனின் மகள்தான். அதை இன்று வரை சொல்லிக்கிட்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அப்படியே நினைத்து கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டேன். குறிப்பிட்ட வயதுக்கு மேல் திருமணம் செய்து கொள்ள சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ரெடினுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் குணம் கொண்டவர் என்பதால் அட்ஜஸ்ட் பண்ணி போய்விட்டார். நான் பண்ணுவது சிலவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை, எனக்காக பொறுத்து கொள்கிறார்கள். பல கருத்துக்கள் வருகிறது. லேட் மேரேஜ், இந்த வயசில் கல்யாணம் தேவையா என்று வயது குறித்து தான் பல கமெண்ட்டுகள் வரும். இங்கு இருக்கும் மக்கள் இதை புரிந்து கொள்ள முடியாது என்பதால் வெளிநாட்டுக்கு சென்று செட்டில் ஆகிவிடலாம் என்று தோன்றும். நாங்கள் எங்களை இளமையுடன் தான் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். பணத்துக்காக ரெடின் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லும்போது நானும் ஒன்றும் இல்லாமல் வந்தவள் இல்லை. இதற்கு எல்லாம் விளக்கமே கொடுத்துவிட்டு இருக்க முடியாது. அவரின் அரவணைப்பு குணம்தான் என்னை கவர்ந்ததை தவிர அவரோட பணம் இல்லை என்று சங்கீதா பகிர்ந்துள்ளார். உண்மைங்க, லவ் எப்பயுமே வந்து எந்த காலத்தில்னாலும் வருங்க. அது யாருக்குனாலும் எப்போனாலும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. காசுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னா இவங்க வந்து எப்பயோ வந்து இந்த ஒரு வருஷத்தில் வந்து பிரிஞ்சிருக்கலாமே. பட் இந்த லவ்ங்கிறது ஒரு தனி விஷயங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது ஜென்ரலான ஒரு டாபிக் எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு விஷயத்தை கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. Thank you.